அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல Thula rasi அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலனும் வக்ர பயிற்சி பலனும் எப்போ வந்து இதெல்லாம் நடக்குது, என்ன மாதிரி பலனை கொடுக்கும், குரு பகவான் உங்களுக்கு யாரு, எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல நன்மை தீமை இருக்கும்ன்றத பார்த்துலாங்க. குரு பகவான் அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் மிதுன ராசியில இருந்து பத்தாம் இடம் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகுறாருங்க. இது வந்து ஒரு ஷார்ட் பீரியட் தான், ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ். அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகி டிசம்பர் மாசம் நாலாம் தேதி திருப்பி அதிசாரம் நிவர்த்தி ஆயிடுறார். ரைட்டுங்களா? இது வந்து ஒரு ஷார்ட் பீரியட். இந்த அதிசாரம் நடந்துன்னு இருக்கும் போதே அவர் வக்ரமும் ஆகுறார். நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வக்ரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறார். சோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாசம், ஒரு நூத்தி இருபத்தோரு நாள் குரு பகவான் வக்ரமா இருக்க போறார். ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அதிசாரமா இருக்க போறார். இந்த காலகட்டத்துல அவர் வந்து வர்க்கோத்தமமா வேற இருக்கிறார். சரிங்களா? பேசிக்கா Thula rasi அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவயோகர். உங்க ராசிக்கு அவர் ஆறாம் அதிபதி, மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர், மிகப்பெரிய கெடுதலை செய்யக்கூடியவர். ரைட்டுங்களா? அவர் வந்து ஒன்பதுல இருந்து உங்க ராசியை பார்த்துன்னு இருந்தார். எப்பவுமே குரு பகவான் ராசியை பார்ப்பது மன நிம்மதியை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும், நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அவர் வந்து ஒன்பதுல இருக்கிறார், திரிகோணத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். சில பேருக்கு வந்து தசாபுக்தி சரியில்லாம ஜாதகத்துல இப்போ கெட்ட நேரம் போய்கிட்டு, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தாங்க முக்கியமா பேசும். கோச்சாரம் என்பது வானத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையை சார்ந்தது. இந்த கோச்சார அமைப்பு உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை தீர்மானிக்கும், நடக்கக்கூடிய சம்பவங்களை ட்விஸ்ட் பண்ணும். சில பேருக்கு இந்த வேலை கிடைக்குது பாத்தீங்களா? இப்ப வந்து பத்துல குரு பகவான் வரார், வக்ரம் ஆகுறார். அந்த டைம்ல வேலை கிடைக்கும். முக்கியமா ஆறாம் அதிபதி மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் பத்துல வக்ரம் அடையும் போது, அதுவும் உச்ச வக்ரம் அடையும் போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு சம்பந்தமான ஏதாவது டீலிங் கிடைக்கும். வெளிநாட்டு வர்த்தகம், வெளிநாட்டுல பிசினஸ் பண்றவங்க, வெளிநாட்டுக்கு சுற்றுலா போறவங்க, வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போறாங்க, ஆல்ரெடி வந்து வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வந்துட்டாங்க, வேலை இழப்பு ஏற்பட்டு வந்திருந்தால் திருப்பி அவங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். ஏனென்றால் கடகம் வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு இடங்க. அதுவும் முக்கியமாக உங்களுக்கு ஆறாம் அதிபதி உங்க ராசிக்கு உங்க பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் பத்துல இருந்தாலே அவங்க நிறைய பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, பேங்கிங் செக்டார்ல இருப்பாங்க, பைனான்சியல் செக்டார்ல இருப்பாங்க. புரியுதுங்களா? சோ வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை விஷயத்துக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க. அவர் அதிசாரம் அடையக்கூடிய அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி அதிசாரம் அடையக்கூடிய குரு பகவான் பத்துக்கு வரது வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல திருப்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் வக்ரம் ஆகுறார்.
அடுத்த வருஷம் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு ரெண்டு மாசம் கழிச்சு அவர் பத்துக்கே வந்துருவார். அடுத்த வருஷம்லாம் கூட உங்களுக்கு வேலை அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. சோ இந்த வருஷத்துல இந்த அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த அதிசாரத்திலையும் சரி, அதிசாரம் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி அதிசாரம் ஆயிட்டு நவம்பர் மாசம் பதினோராம் தேதி அவர் வக்ரமும் ஆகுறார். அதிசார நிவர்த்தியா டிசம்பர் மாசம் நாலாம் தேதி தான் இருந்தாலும் நவம்பர் மாசம் பதினோராம் தேதியே ஒரு இருபத்தி மூணு நாள்ல அவர் வக்ரம் ஆவறதால இந்த ஷார்ட் பீரியட்ல ஏதாவது உங்களுக்கு பண வரவு ஏற்படுவது, வெளிநாட்டுல இருந்து பணம் வருவது, இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து பேமெண்ட்லாம் ரொம்ப பெண்டிங்கா இருக்கும். அந்த மாதிரி டைம்ல பேமெண்ட் வர்றது, இல்ல இதுக்கு முன்னாடி நீங்க யார்கிட்டயாச்சும் காசு கொடுத்து வச்சிருப்பீங்க, உங்க நண்பர்கள் உறவினர்கள் அவங்க கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க, அந்த பணம் வருவது, ஏதாவது திடீர் பணம் வருவது, ஏதாவது பென்ஷன் வருவது, ஏதாவது கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது இன்சென்டிவ் ஏதாவது வருது, உங்க ஆபீஸ்ல இருந்து இன்சென்டிவ் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குங்க. ஒரு ஷார்ட் பீரியட் ஒரு டுவெண்ட்டி த்ரீ டேஸ் தான். இந்த டைம்ல வந்து உங்களுக்கு ஏதாவது பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். பிளஸ் வந்து குரு பகவான் பத்துல வக்ரம் ஆவறது துலா ராசிக்கு ரொம்ப நன்மையை செய்யும். வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல, தொழில் மாறுதல், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை மாறும். அது மட்டும் இல்லாம பேசிக்காவே வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில குரு பகவான் வக்ரமா இருக்கும் போது ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்கும் போது அவர் நன்மையை செய்ய முடியாத நிலைமையில் இருக்கும் போது, பிறப்பு ஜாதகத்துல நன்மையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும் போது அவருடைய வக்ர பயிற்சி பலன் மிகப்பெரிய நன்மையை செய்யும், மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பணவரவு ஏற்படுத்தும். திடீர்னு போய் ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, ஏதாவது ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சன்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குங்க. நிறைய நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு. பணம், பேரு, புகழ், குழந்தை, குரு பகவானுடைய காரகத்துவம் பணம், பேரு, புகழ், ஆபரணம், குழந்தை, இந்த மாதிரி விஷயத்துல நன்மை ஏற்படுவது. மேபி உங்க குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போறது, இல்ல வெளிநாட்டுல படிக்கிறதுக்கு போறது, இல்ல அவங்களுக்கு வேலை கிடைச்சிடுறது. வெளிநாடு மட்டும் கிடையாது, எல்லாருமே வெளிநாட்டுக்கு போயிட மாட்டாங்க. ஆஹ் உள்ளூர்ல இருந்து வே வேற ஊருக்கு போவாங்க. இப்ப மதுரையில இருந்து வேற ஊருக்கு போவாங்க, திண்டுக்கல்ல இருந்து வேற ஊர்ல போவாங்க, தூத்துக்குடியில இருந்து வேற ஊருக்கு போவாங்க, இல்ல சென்னைக்கு வரலாம், இல்ல பெங்களூருக்கு போகலாம், இல்ல ஹைதராபாத்துக்கு போகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுங்க. குரு பகவான் வக்ரமாய் ரெண்டாம் இடத்தை பாக்குறதால குடும்பம் வந்து நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு குடும்பம் பிரச்சனையாக இருந்தால், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தால், அம்மா அப்பா கூட பிரச்சனையா இருந்தா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருந்தால் குடும்பம் சம்பந்தமாக அது மாறும். ஏன் இந்த ஆடை ஆபரணங்களை நீங்க வாங்குவீங்கன்னு இந்த சொன்னா, இந்த வக்ர வக்ர பயிற்சி பலன்ல இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பாக்குறார். இரண்டாம் இடம் தான் ஆடை ஆபரணம்.
இப்ப பேசிக்கா தீபாவளி வருது, பொங்கல் வருது, கண்டிப்பா இந்த டைம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்றது, பிளஸ் அது கூட ஏதாவது எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்றது, தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும், ப்ரொமோஷன் ஏற்படும். தொழில் பண்றவங்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான டைம்ங்க. துளாராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அவயோகர். அவர் பத்துல வக்ரமாகும் போது மிகப்பெரிய மாற்றங்களை செய்வார், மிகப்பெரிய முன்னேற்றங்களை செய்வார், கடன் வாங்க வைப்பார், தொழில் பண்ண வைப்பார், லாபங்களை கொடுப்பார். ஸ்டாக் மார்க்கெட், ஆறாம் இடம் ஸ்டாக் மார்க்கெட். அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல லாபம் அடைவது, மியூச்சுவல் ஃபண்ட்ல லாபம் அடைவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. என்னதாங்க கெட்ட விஷயம் நடக்கும்? ஆறாம் அதிபதி வக்ரம் ஆவறதால கடன் வாங்குற மாதிரி ஆகும், கடன் வாங்குற மாதிரி ஆகும். சில பேருக்கு தசாபுக்தியில நல்லா இல்லாத டைம்ல ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். சில பேருக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். இப்போ ஒரு முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு ஆளுங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராது. சின்ன சின்னதா ஏதாவது வந்துட்டு போயிடும். இப்போ கொஞ்சம் வயசானவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். ஏதாவது கால் வலிக்குது, கை வலிக்குது, வயிறு வலிக்குது, போய் ஸ்கேன் எடுக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும்னு ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். கொஞ்சம் ஹெல்த் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா ஆறாம் இடம், ஆறாம் அதிபதி கடன், நோய், எதிரி, ரைட்டுங்களா? கடனை கொடுப்பார், அல்லது ஏதாவது டிசீஸை கொடுப்பார், அல்லது ஏதாவது எதிரிகளை கொடுப்பார். ஏதாவது ஆபீஸ்ல ஒரு எதிரி உருவாகலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடலாம், உறவினர்கள் சண்டை போடலாம், யாரு கூடயாச்சும் கொஞ்சம் பஞ்சாயத்து ஆகுறது, யாரு கூடயாச்சும் இவரு ரொம்ப ஓவரா பண்றாரு, இந்த மாதிரி ரொம்ப இந்த மாதிரி பேசிட்டாரு, தேவையில்லாம சண்டை போட்டுட்டாரு, இந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் நடக்கலாம். ஏனால் அவர் உச்சத்தில் வக்ரம் ஆவறார். வக்ரம் ஆகிறதால அந்த பலன் கிடைக்காதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த ஒரு நாலு மாசம் கழிச்ச பிறகு, மார்ச் மாசம் பதினோராம் தேதிக்கு பிறகு என்னெல்லாம் உங்களுக்கு நடந்ததுன்றதை செக் பண்ணி பாருங்க. பேசிக்கா உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் தசாபுக்தி நன்றாக இருந்தால், இப்ப நடக்கிற தசாபுக்தி நன்றாக இருந்தால், இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன் பத்தாம் இடத்துல, ராசிக்கு பத்தாம் இடத்துல மிகப்பெரிய தொழில் முன்னேற்றம், வேலையில முன்னேற்றம் கிடைக்குங்க. ரொம்ப நாள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன், ரொம்ப நாள் எதிர்பார்த்த விஷயங்கள் வேலை விஷயத்துல கிடைக்கும். ரொம்ப நாள் நான் ஒரு எக்ஸாமுக்கு எழுதினே இருந்தேன், பாஸ் ஆகல. ஒரு இப்போ இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் வைப்பாங்க, இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த நீட்டு இதெல்லாம் வைப்பாங்க, நீட்டு வைப்பாங்க, இந்த கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் எக்ஸாம் வைப்பாங்க பாருங்க. இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகுறது, ஏன்னா அவர் வந்து குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்கிறார். சில பேர் வீடு வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகளும் ஏற்படும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகளும் ஏற்படும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகுறது, நாலாம் இடம் உயர்கல்வி, எக்ஸாம்ல பாஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படும். அதுல பாஸ் ஆகி அதுக்கப்புறம் வேலை கிடைக்கிறது. சோ இந்த நாலு மாசம் ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஓகேங்களா? குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலனும் வக்ர பயிற்சி பலனும் துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.